ம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி தை கிருத்திகை விரதம் இருக்கேன். காலையிலேருந்து மௌன விரதம். 4 மணிக்கு தான் பேச ஆரம்பித்தேன். இன்றைக்கி வந்து 5 விதமான அபிஷேகம் பண்ணுற முருகருக்கு வாங்க பார்க்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு வந்து நல்லா கழுவிக்கணும், சந்தனம் குங்குமம்லாம் போகிறக்கு. அப்புறம் வந்து பால், வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா, வீரவேல் முருகருக்கு அரோகரா, ஞானவேல் முருகருக்கு அரோகரா, அரகரா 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 அரோகரா. பால் ஊற்றியாச்சு. வந்து தயிர், தயிர் காப்பாற்று. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறை மனமே முருகா, கந்தனுண்டு கவலை இல்லை.
அம்மா ஹோம்ஒர்க் அவ்வளோதான் முடிச்சிட்டேன். பேக் பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டாக வரீங்க.
அடுத்தது சந்தனம். அடுத்தது விபூதி. பால், தயிர், சந்தனம், விபூதி 3 4 பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து மஞ்சள் குங்குமம். இது வந்து மஞ்சள் போட்டாச்சு. அடுத்தது வந்து குங்குமம். வேல் முருகருக்கு அரோகரா, வீரவேல் முருகருக்கு அரோகரா, ஞானவேல் முருகருக்கு அரோகரா, அரகரா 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 அரோகரா.
ஆறு விதமான அபிஷேகம்: பால், தயிர், விபூதி, சந்தனம், மஞ்சள், குங்குமம். எல்லாமே நல்லபடியாக அமைஞ்சிருச்சு. தை கிருத்திகை காலையிலேருந்து மௌன விரதம். ஆறு ஆறு அபிஷேகம் பண்ணணும்னு நினச்சி அதே மாதிரி ஆறு அபிஷேகம் அமைஞ்சிருச்சு.